அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு. இணங்கேன் எனதுனதென்றிருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன் அறிவொன்றிலேன் என் கண்ணீ வைத்த பேரழியே. அழியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளுந்தொறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய் விடின் எங்கனே மறப்பேன் நின் விரகினையே. விரவும் புது மலரிட்டு நின் பாத விரை கமலம் இரவும் பகலும் இறைஞ்சவல்லார் இமையோர் எவரும். பரவும் பதமும் அகிராவதமும் பகீரதியும் உறவும் கொலிசமும் கற்பக காவும் உடையவரே. உடையாளை ஒல்கு செம்பட்டுடையாளை ஒளிர்மதி செஞ் சடையாளை வஞ்சகர் நெஞ்சடையாளை தயங்கு நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மானிடையாளை இங்கென்ன இனி படையாளை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே. பார்க்கும் திசை தோறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புது மலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லல் எல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சேற்றிடையும் வார்க்குங்கும முலையும் முலை மேல் முத்து மாலையுமே. மாலையன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதித்த கப்பு வேலை வங்காளன் என் மேல் விடும்போது வெளி கண்டாய். பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தம் எந்தன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும் படி ஒரு பாகம் கொண்டாளும் பராபரையே. பரமென்று உன்னை அடைந்தேன் தமியேனும் உன் பத்தருக்குள் தரமன்று இவனென்று தள்ளத்தகாது தரியலதம். புறமன்று எரிய பொறுப்புவில் வாங்கிய போதிலையன் சிரமொன்று செற்ற கையானிடப்பாகும் சிறந்தவளே. சிறக்கும் கமல திருவேனின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணை வரும் நீயும் துரியமற்ற. உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் உறவு அற்றறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. வருந்தா வகையன் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தாள் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை விண்மேவும் புலவருக்கு. விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே.